இன்னைக்கு மக்ரிப்ல இருந்து ஃபஜ்ர் வரைக்கும் தங்களால் முடிந்த திக்ருகள், தங்களால் முடிந்த குர்ஆன் திலாவத்துக்கள், நஃபிலான தொழுகைகள், அதிகப்படியான தியானங்களில் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய இரவை ஹயாத்தாக்கணும். இரண்டாவது, ரஜபுடைய பிறை பிறந்து விட்டால் அந்த முதல் நாள் இரவை ஹயாத்தாக்கணும். மூன்றாவது, ஷாபானுடைய பிறை பதினைந்தாம் இரவு, இந்த ரெண்டு மூன்று நாட்களில் வர இருக்கக்கூடிய பராத்துடைய இரவு ஹயாத்தாக்கணும். நான்காவது, ஈதுல் அல்ஹா, ஈதுல் ஃபித்ர், ரெண்டு பெருநாளுடைய இரவை ஹயாத்தாக்கணும். ஒரு முஸ்லிம் தன் வாழ்வில் இந்த ஐந்து இரவுகளை அவன் கண்டிப்பாக ஹயாத்தாக்க வேண்டும். அதில் குறிப்பாக ஷாபான் பிறை பதினைந்தாம் பராத்துடைய இரவை அவன் தவற விட்டு விடக்கூடாது. அப்படி அவன் அதை விட்டுவிட்டால் அதற்கான தவிப்புகள் ஏராளம் என்பதை அல்லாஹ் குர்ஆனில் ஹதீஸில் தெளிவுபடுத்துகிறார். குர்ஆனில் அல்லாஹ் சொல்வான், பராஅத்துன் என்பதாக ஒரு வார்த்தை அல்லாஹ் குர்ஆனில் பேசுவார். இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்றால் விடுதலை என்று அர்த்தம். யாருக்கு விடுதலை? நரகத்திலிருந்து நரகவாதிகளுக்கு விடுதலை. ஷாபானுடைய பிறை பதினைந்தாம் இரவில் அல்லாஹு தஆலா லட்சோப மக்களை அல்லாஹு தஆலா நரகத்தில் விடுவிப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சுட்டி காமிக்கிறார்கள். அப்படி அல்லாஹ் அந்த நாளில் நரகத்தில் விடுவிக்கக்கூடிய அந்த மக்களுடைய தொகையை சொல்லுகின்ற பொழுது, கல்பு குலத்தாருடைய ஆட்டு மந்தையினுடைய அந்த ஆடுகளில் எவ்வளவு ரோமங்கள் அதிகமாக இருக்குமோ அதை விட அதிகமான ரோமத்தின் அளவுக்கு இந்த நாளினுடைய இரவில் நான் நரகத்திலிருந்து நரகவாதிகளை விடுதலை செய்கிறேன். அப்படி விடுதலை செய்யப்படக்கூடிய அந்த நாளில் தான் நாம் பள்ளிவாசல்களில வர வேண்டும். அந்த இரவிலே ஹயாத்தாக நின்று வணங்க வேண்டும், திக்ரு செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்தில் அழுது மன்றாட வேண்டும், செய்த பாவங்களுக்கு பாவ மன்னிப்பு தேட வேண்டும். இப்படி அந்த இரவை நாம் தவற விடாமல் அந்த இரவை கழிக்க வேண்டும். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்வான், ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹக்கீம். அந்த இரவில் தான் அல்லாஹ் தஆலா எல்லா விதமான விஷயங்களையும் முடிவு செய்து மலக்குகளிடத்தில் அல்லாஹ் தஆலா ஒப்படைப்பதாக குர்ஆனிலே அல்லாஹ் பேசுகிறான். திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர் ஹஜ்ரத் இக்ரிமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், பராத் எப்படிப்பட்ட இரவு என்று சொன்னால் இஸ்லாத்திலே நான்கு முக்கியமான இரவுகளை அவர் மையப்படுத்துகிறார். முதல் இரவு லைலத்துர் ரஹம் என்பதாக குறிப்பிடுவார். பராத் எப்படிப்பட்ட இரவு? அருள் இறங்கக்கூடிய இரவு என்பதாக குறிப்பிடுகிறார். இரண்டாவது லைலத்துல் முபாரகா, பராத் என்பது பரக்கத் பொருந்திய பரக்கத் இறங்கக்கூடிய இரவு என்பதாக குறிப்பிடுகிறார். மூன்றாவது லைலத்து சப், இந்த இரவு விதிகளை மாற்றக்கூடிய இரவு. நான்காவது குறிப்பிடுகிறார் லைலத்துல் பராத், இந்த இரவு நரகத்தினுடைய நரகவாதிகளுக்கு விடுதலை தரக்கூடிய இரவு. இந்த நான்கு இரவும் இந்த பராத்துடைய நாளுக்கு சிறப்புக்குரிய இரவு என்பதாக இக்ரிமா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிட்டு காமிக்கிறார்கள். நாம் ஆண்டு முழுக்க அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி கதறி எவ்வளவோ மன்றாடி உன் அருள் வேண்டும், உன் பரக்கத்து வேண்டும், கதறு கதறு கதறணும் வருஷம் முழுக்க. ஆனா ஒரு அருளும் ஒரு பரக்கத்தும் நாம் அடைஞ்ச பாடு இல்லை. அதே கடனாளியாகவும் சீக்காளியாகவும் ஒரு நோயாளியாகவும் வாழ்வில முன்னேற்றம் இல்லாம அப்படியே போட்டது போட்டபடியே வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. ஆனா அல்லாவே முன் வந்து இந்த நாளில் நான் இந்த இரவில் அருளை இறக்குகிறேன், பரக்கத்தை இறக்குகிறேன், இந்த நாளில் நான் விதியை மாற்றுகிறேன், இந்த நாளில் உங்களுக்கு நான் விடுதலை தருகிறேன் என்று அவனே முன்வந்து சொல்லக்கூடிய இந்த நாளை முஸ்லிம் சமூகம் பயன்படுத்த தவறிவிட்டால் அதனுடைய தவிப்புகள் ஏராளம் என்பதை நாம் சொல்ல வேண்டாம். நிறைய முஸ்லிம்கள் அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே எவ்வளவு கஷ்டப்படுறார் என்பதை.